வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, காலமறிதல். குறள் எண் நானூற்றி எண்பத்தி நான்கு. ஞாலங் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஞாலம்னா என்னென்னா உலகம். உலகம் முழுவதையும் கருதினும் ஆள நினைத்தாலும் அது கைகூடும், அது கைவரப்பெறும். யார், எப்படிப்பட்டவங்களுக்கு? காலம் கருதி இடத்தால் செய்யின். தக்க காலம் அறிந்து அதனை ஆராய்ச்சி செய்து தக்க காலத்தில் செய்ய வேண்டிய செயல்களை அறிந்து செய்யத்தக்க இடத்தில் இடத்தால் செய்யின், அதனை பொருந்தி அக்காரியத்தை செய்வோமே எனில் உலகத்தை ஆள நினைத்தாலும் அது கைவரப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து எந்த நேரத்தில் எந்த செயலை செய்யணும் அப்படின்றத அறிஞ்சு அதை கரெக்டாக அந்த இடத்துல செஞ்சோம் அப்படின்னா உலகத்தை ஆள நினைத்தாலும் நாம் ஆளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு அரசனுக்கு வந்து ஒரு விஷயமா வந்து திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பொதுவான விஷயங்களுக்கு வந்து நம்ம எடுத்து பொருந்து பொருத்தி பார்த்துக்கலாம். நம்மளும் ஒரு விஷயங்களை வந்து எந்த இடத்துல எந்த நேரத்தில் கரெக்டான விஷயத்தில் செஞ்சோமே ஆனால் நாம் என்ன நினைக்கிறோமோ அது வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். குறள் விளக்கம்: தக்க காலத்தை அறிந்து காரியத்தை செய்யத்தகுந்த இடத்தோடு பொருந்திச் செய்யும் அரசன் இந்த உலகம் முழுவதையும் ஆள நினைத்தாலும் அது சாத்தியமாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.